ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐம்பது ஐம்பதாம் அதிகாரம். நீங்கள் அதை வசனத்தை வாசிக்கும் போது அந்த இருபதாவது வசனத்தை வாசிங்களேன்.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்,
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ
தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே
இப்பொழுது நடந்து வருகிறபடியே
வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு
வெகு ஜனங்களை உயிரோட காக்கும்படிக்கு
அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
அதை நன்மையாக முடிய பண்ண. கைகளை வாய்த்தால் இல்லையா சொல்லுவோமாக. What is a God's perfection? அவங்களுடைய காரியம் என்ன? அவர் தீமையை நன்மையாய் மாற்றுகிறவர். கைகளை வாய்த்தால் இல்லையா சொல்லுவோமாக. எல்லாம் சொல்லுங்க, தீமையை நன்மையாய் மாற்றுகிறவர். யோசேப்பு தான் அண்ணன்கிட்ட பார்த்து சொல்றாரு, அவங்க அண்ணன் செஞ்சது சின்னப்பட்ட விஷயமா? அவங்க அண்ணன் செஞ்ச சின்னப்பட்ட விஷயமா? என்ன செஞ்சான்? கொண்டு போயிட்டு குழியில போட்டான். பர்பஸ் அண்ணா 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 போடாதீங்கண்ணா, தண்ணி இல்லாத குழி, அண்ணா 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 போடாதீங்கண்ணா போடாதீங்கண்ணா கெஞ்சிருப்பான்ல. ஆ எவ்வளோ கெஞ்சிருப்பான்ல. அவனை வேற சொப்பனக்காரன் வேற கூப்பிட்டாங்க. அவன் பேர் நல்ல பேர், என்ன பேர்? யோசேப்பு, சூப்பர் பேர். அவனை என்ன கூப்பிடுது? ஏ சொப்பனக்காரா, ஏ சொப்பனக்காரா. எவ்வளோ மனம் உடஞ்சி போயிருப்பான் அவன். ஆ யோசனை பண்ணி பாருங்களேன். அவனை குழியில தூக்கி போட்டாங்க, அவனை விற்று போட்டாங்க. அவன் போத்திபார் வீட்டில் போனான். செய்யாத தவறுக்கு எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை. யாரால? ஏய், நீங்கள் தீமை நினைச்சீங்க, கர்த்தர் எனக்கு நன்மையாக மாற்றி கொடுத்தாரியா. கைகளை போய் தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். நன்மை வரணுமா? தீமை செய்யுங்களுக்கு நன்மை செய்யுங்க. தீமை செய்யுங்களுக்கு நன்மை செய்யுங்க. மனசில் எத்தனை பேருக்கு அந்த ஒரு ஒரு உள்ளுணர்வு வருது? ஆமாம், இன்றைக்கி போனோன்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணி ஒரு மெசேஜ் போட்டு I am sorry, இது மனசில் வச்சுக்காதீங்க. எத்தனை பேர் சொல்வீங்க? எங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒன்றுமே இல்லையே பாஸ்டர் அப்படின்ற மாதிரி தெரியுதே. இருக்கும் இருக்கும். அப்படி இருந்தாங்கன்னா நீங்கள் பேசுங்க அவங்களோட கூட. கைகளை போய் தலையிலையா சொல்லுங்க பார்க்கலாம். பெரிய நன்மை வந்து கிடைக்கும் பிள்ளையே, பெரிய நன்மை வந்து கிடைக்கும். நீங்கள் அவங்களை எதிர்க்காதீங்க.
உங்களுக்கு நன்மை செய்யுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ரெண்டு கையை உயர்த்தி, ஆண்டவரே இவைகளை கற்றுத் தந்தீரே உமக்கு நன்றி ஆண்டவரே. கையை உயர்த்தி கேளுங்க. எல்லாரும் கையை உயர்த்தி, ரெண்டு கையை உயர்த்தி, ஆண்டவரே இதை கற்று தந்ததுக்காக நன்றி ஆண்டவரே, இதை கற்று தந்ததுக்காக நன்றி பரிசுத்த ஆவியானவரே. நான் இதற்கு உண்மையாக இருக்க எனக்கு கிருபை பாராட்டும், நன்மையை அடைய எனக்கு தாரும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். உண்மையாய் செய்யுங்க, கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். நீ கசப்போடு கூட வைராக்கியத்தோடு வாழாத பிள்ளையே, தீமை தான் உனக்கு வரும், உன் வாழ்க்கை முன்னேற வராது. நீ மன்னிப்பு கேட்டுப்பார், ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்களேன். ஸ்தோத்திரம். ஒன்று சாமுவேல் இருபது முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
யோ யோனத்தான் தன் தகப்பனாகிய சவுலுக்கு பிரதியுத்தரமாக, அவன் ஏன் கொல்லப்பட வேண்டும்?
ஆ ஆ போதும். Praise God. அதாவது சவுலுடையதானே சவுலுடையதானே மகன் கேட்குறான். என்ன கேட்குறான்னா, அப்பா ஏன் தாவீதை நீங்க சாகடிக்கணும்னு பாக்குறீங்க? பதில் இருக்குதா? அப்பாவுக்கு பதில் இருக்குதா? கேட்ட கேள்விக்கு பதில் ஏதாவது சொல்லுங்க. பதில் இருக்குதா? என்ன பதில் சொல்லுவான் அவன்? ஹே, ஒரு நாள் இந்த கோலியாத்து வந்து நின்னா அவன் பார்த்தா நாற்பது நாள் வந்து சவுடால் விட்டுட்டு இருக்கிறான். தாவீது வந்தான், போட்டு தள்ளிட்டான் அவனை. போட்டு தள்ளிட்ட உடனே எனக்கு கோவம் வந்துச்சு தாவீது மேலே, அவனை சாவடி. இப்படி சொல்ல முடியுமா? எங்கேயாவது பதில் இருக்குதா? நல்லா கவனிங்க, உங்களை எதிர்க்கிறவனுக்கு பதிலே இருக்காது. நான் சொல்றது புரியுதா? ஏன் எதிர்க்கிறனே தெரியாது. உன் நண்பனாக தான் இருப்பான். நீ உன் வளர்ச்சி அவனுக்கு பிடிக்காது. எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? ரீசனே இருக்காது. There is no reason. ரீசனே இருக்காது. ஆனா அவன் எரிஞ்சு விழுந்துட்டே இருப்பான். நீ வச்சா குற்றனுவான், எடுத்தா யாடா எடுத்தேன்வான், நல்லா செஞ்சான் யார் நல்லா செஞ்சானுவான். எத்தனை பேர் அப்படி சந்திக்கிறீங்க நீங்க? எத்தனை பேர் சந்திக்கிறீங்க? நீங்க ரொம்ப கவனமா கவனிக்கணும். அப்படிப்பட்டவங்களை நம்ம திருப்தி செய்யவே முடியாது. எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? அவங்க அப்படிப்பட்டவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன பண்றது பாஸ்டர்? நான் என்ன பண்றது பாஸ்டர்? ஒன்று செய்யணும், தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபியுங்க. கைகளை வைத்தலையிலேயே செல்லுங்க பாங்க. தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபியுங்க.
பாருங்க, சவுல் அரசாண்ட நாற்பது வருஷம். அவன் ஒரு வருஷம்தான் ராஜாவாக இருந்திருப்பான், ஒழுங்கான ராஜாவாக இருந்திருப்பான், ரோடு போட்டிருப்பான், எல்லாத்தையும் எல்லாம் ஜனங்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சிருப்பான். மீதி முப்பத்தொம்போது வருஷம் வரைக்கும் யாரை யாரை தான் பார்த்துருப்பான்? ஆ? தாவீதை கொல்லணும், தாவீதை கொல்லணும், தாவீதை கொல்லணும். ரோடெல்லாம் நாசமாக போயிருக்கும். ஆனால் கர்த்தர் யாரோடு இருந்தார்? தாவீதோடு இருந்தார், தாவீதோடு இருந்தார். கர்த்தர் பாதுகாத்துட்டே இருந்தார். செய்ய வைத்தா லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் பாதுகாத்துட்டே இருந்தார், கர்த்தர் பாதுகாத்துட்டே இருந்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னடா எங்கேருந்து இவருக்கு சோர்ஸ் வருது, எங்கேருந்து இவருக்கு பாதுகாப்பு வருது, எங்கேருந்து வருது, இன்னும் ஒன்றும் புரியல. நீங்க அமைதியா இருந்து பாருங்க, கர்த்தர் யுத்தம் பண்ணிட்டே இருப்பார். கைகளை வைத்த லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க ஒன்றும் பேசாதீங்க, நீங்க ஒன்றும் பேசாதீங்க, ஜஸ்ட் பி காம், அமைதியா இருங்க. கர்த்தரே மீதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பார். இவன் கேட்குறான், அப்பா அப்பா நீங்க ஏன்பா நீங்க அவனை கொல்லணும்னு நினைக்கிறீங்க? பதிலே இல்லையா? இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன், உங்களை எதிர்க்கிறவனுக்கு பதிலே இருக்காது. ஏன் எதிர்க்கிறான், என்ன பண்றான், ஏது பண்றான், அப்படிதான் சத்துரு வருவான். கைகளை வயத்தால் இல்லையா சொல்லுவோமாக, சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். பாஸ்டர் ரொம்ப வருஷமா பதில் தேடிந்தான் பாஸ்டர், பதிலே தெரிஞ்சு இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு பாஸ்டர். அதனால பிளைண்டா you just believe. ஆமீன். அவனுக்கு பதிலே இல்லை. ஏன் அவன் உங்களை ந- பகைக்கிறான்னு தெரியாது. நீங்க ஆண்டவரே நான் நன்மை செய்தபடியினால் எனக்கு தீமை வருதுப்பா, தீமை வருதுப்பா, நீ ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. கைகளை வயத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா இல்லையா சொல்லுங்க பாருங்க. இந்த எஸ்தர் புஸ்தகத்தை பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த மொர்தெகாய் வந்து என்ன பண்றாரு? ஆ? எஸ்தர் புஸ்தகத்தை நீங்கள் அந்த நாலாம் அதிகாரத்தை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன சொல்றாரு? ஆ? இந்த இப்போ எஸ்தர் அம்மா வந்து சும்மா இருந்தாங்களா? எஸ்தர் அம்மா சும்மா தானே இருந்தாங்க. ஆனால் யார் ராஜாத்தியா மாத்தினது? யார் அந்த அந்த வாய்ப்பை கொடுத்தது? ஆ? ராஜாத்தி சொன்னார், டேய் உனக்கு நீ சும்மா நீ வந்து ஒரு ஒரு சாதாரண பொம்பளையா இருந்த நீ, சாதாரண பொண்ணாக இருந்த நீ, உன்னை நான் ராஜாத்தியா மாற்றி உனக்கு நான் என்னென்ன வேலை செஞ்சேன், நீ இந்த நேரத்தில் அமைதியாக இருக்கிறியா அப்படின்னு அவர் அந்த வேகத்தில் வராரு. அவர் ஆமான் வந்து என்ன பண்ணுறாரு? ஆமான் வந்து இந்த தேவ ஜனங்களை விரோதமாக கிரியை செய்யணும்னு சொல்லிட்டு சாகடிக்கணும்னு சொல்லிட்டு பிரயாசப்படுறான். இப்போ வந்து கேட்குறாரு, சத்தமாக வந்து கேட்குறாரு, டேய் அப்- இந்த அம்மா உள் வெளிநாட்டு குழப்பம் இந்த அம்மாவுக்கு தான் தெரியும். யாருக்கு தான் தெரியும்? யாருக்கு தான் தெரியும்? எஸ்தர் அம்மாவுக்கு தான் தெரியும். மனைவியை பார்க்கணும்னா யாருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கணும்? கண்ணநாட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கணும்.
அப்பாயின்மெண்ட் எப்போ தருவீங்க அப்படின்னு கேட்கணும். அது வாழ்க்கையா அது? ஆனால் இந்த அம்மா பயங்கரமாக கேட்குறாங்க, வந்து கேள்வியெல்லாம் கேட்குறாரு அவர். லாஸ்ட்டாக இந்த அம்மா சொன்னாங்க, என்ன தெரியுமா? எப்பா உங்ககிட்ட பதில் என்கிட்ட இல்லை, நீர் என்ன வேணா பேசினாலும் நீ நீ மாத்திரம் நான் வாழ்ந்துருவேன்னு பார்க்குறியா? நான் வாழ மாட்டேன். என்னென்னவோ சொல்கிறார் கோவத்தில். ஒன்னே சொல்கிறாரு, நீங்கள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, நானும் ஜெபம் பண்ணுறேன். கைகளை வயத்தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். There is a remedy through prayers. கைகளை வயத்தலையிலேயே சொல்லுவோமாக. நீங்கள் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணா உடைய கசப்பு வேர்களை விரோதமாய் நிற்கிறவர்களை கர்த்தர் மாற்றுவார். கைகளை வாய்த்தலையிலேயே சொல்லுவோமாக. உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதம் வாய்க்காதே போகும் பிள்ளையே. உனக்கு விரோதமாய் பேசுகிற நாவை கர்த்தர் குற்றப்படுத்துவார். சத்தமா லேலியா சொல்லுவோமாக. எத்தனை பேர் அதை நம்புறீங்க? கைகளை வாய்த்த லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க, அவங்களுக்காக திறப்புல நில்லுங்க. எனக்கு விரோதமா இப்படி செய்யறாங்க ஆண்டவரே, நீங்க போய் நியாயம் கேட்காதீங்க, சண்டை தான் வரும். நீ அமைதியா போ, தேவ சமூகத்துல காத்திரு. காத்திருக்க இருக்க கர்த்தர் பலன் தருவார். கைகளை வைத்த லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க தேவ சமூகத்துல சொல்ல சொல்ல கர்த்தர் பலன் தருவார். கர்த்தர் நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்துகிட்டே இருப்பார். பிள்ளையே, நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நீ செஞ்சுக்கிற நன்மையை செஞ்சுக்கிட்டே இரு. அவங்களுக்கு அவங்க உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆக மாட்டாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? பதில் தெரியாத கசப்பு இருந்துகிட்டே இருக்குது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்லி? ஏன்னா நீங்க கர்த்தரை தேட தேட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிட்டே இருப்பார். நேற்று மாதிரி இன்னைக்கு இல்லை. கைகளை வாய்த்தலையிலேயே செல்வோமாக. சத்தம் எத்தனை பேர் நம்புறீங்க அதை? லூயா. சத்தமா லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். என் நிலைமை இன்னைக்கு அப்படி இல்லை. ரெண்டாயிரத்தி ஸ்தோத்திரம் ஆமென் ஜனவரி மாதம் இருபத்தி ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்குனது போல இன்னைக்கு இல்லை. நான் ஆண்டவரை உயர்த்தி வைத்திருக்கிறார். கைகளை வைத்தலையிலே சொல்லுவாங்க. ஒரு பயம் இருந்தது எனக்கு, ஆனா இன்னைக்கு எனக்கு அப்படி இல்லை. நம்மளை உயர்த்துகிறவர் கர்த்தர், நம்மளை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர். ஆனா பொறாமப்படுகிறவன் யாரு? நல்லா கவனிங்க. உன் கூடியே தான் இருப்பான், பொறாமப்பட்டுக்கிட்டே இருப்பான். எத்தனை பேர் ஆமென்? உன் கூடியே தான் இருப்பான். Praise the Lord, praise the Lord sister, praise the Lord, praise the Lord. அப்படிதான் பண்ணிருப்பாங்க. நீ விளாவரியா சொல்லாத எல்லாத்தையும் எல்லாத்தையும் உனக்குள்ள பெருமை வந்துடும். எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? இப்படியா அப்படியா அப்படியா இப்படியா? Praise God, ஹல்லேலூயா. கர்த்தர் நடத்துகிறாரா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தர் அற்புதத்தை செய்து வருகிறார். கர்த்தருக்கு மகிமை இருக்கட்டும். கர்த்தர் ஒவ்வொரு காரியத்தையும் அற்புதமாய் நடத்தி வருகிறார்.
வாழ்க்கையில்
நடந்ததுனால தான் இதை சொ-, இது காரியம். ஒரு பிரதர் சொல்றார், கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்ததுனால தான் பாஸ்டர் கர்த்தருக்காக நான் உண்மையா இருக்கிறேன். எத்தனை பேர் ஆமென்? நம்முடைய ஆண்டவர் பிரதிபலன் செய்கிற தேவன். கைகளை வயத்தலையிலேயே செல்வோமாங்க. பிரதிபலன் செய்கிற தேவன், பிரதிபலன் பண்ணுகிற தேவன் கைவிடவே மாட்டார் பிள்ளையே. வன்கண், எரிச்சல், பொறாமைகள் கவனமா இருக்கணும். அதனால உன் சாட்சி கெட்டக்கூடாது. அதனால உன் சாட்சி கெட்டக்கூடாது. உங்களை காட்டிலும் நல்ல ஃபோனை வச்சிருப்பான் பக்கத்துல. அவன் அப்படி இப்படி காட்டுவான், அப்படி இப்படி இப்படி காட்டுவான். நீங்க பொண்ணையை பார்த்துட்டு போனோம் வேற, அந்த போனோம் வேற அப்படின்னு கடன் வாங்கிடாத. சாட்சியை விட்டுறாத. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? சாட்சியை மாற்ற விட்டுறாத. ஏசப்பாவுக்காக நில்லுங்க. ஞானம் தருவார், ஞானம் தருவார். பெருமை பீத்தாத. உன் வாழ்க்கையில பெருமை வந்துச்சுன்னா உன் வாழ்க்கையில அழிவு வந்துச்சுன்னு அர்த்தம். பெரிய பிரச்சனைக்குள்ள நிற்கிறேன்னு சாட்சி கட்டுறோம். உன் வாழ்க்கை, உன்னுடைய சாட்சி பிறரை ஆசீர்வாதமாய் மாற்றக்கூடியதாக இருக்கும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நீ நல்லா உட்காந்து ஜெபம் பண்ணு. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காது பிள்ளையே. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? உனக்கு விரோதமாய் என்னென்னவோ என்னென்னவோ பண்ணுவான். உங்களுக்காகவே பேசுவான், உங்களுக்காகவே ஒரு சட்டம் வரும். கைகளை வைத்த லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். தாவீதை பா ஐ மீன் கோலி ஐ மீன் தானியேலை பார்த்தாரு. அந்த ஆறாம் அதிகாரத்தில் எப்படியாவது முகாந்திரத்தை கண்டுபிடிச்சி இவனை வந்து என்ன பண்ணிடணும் உள்ள. லாஸ்ட்ல பார்த்தாங்க, ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியல. ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கணும், இது எதுக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு காரியத்தை வந்து என்ன பண்ணாங்க, கிரியேட் பண்ணாங்க. லாஸ்ட்ல யார் தான் சிங்க சிங்கத்துக்கு இரையா பண்ணாங்களா, யாரெல்லாம் கிரியேட் பண்ணாங்களோ அவங்க தான் தூக்கி உள்ள போட்டார் ஆண்டவர். இவன் ஜாலியாக உட்காந்துருக்கிறான். தேவனுக்கே மகிமை, அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென், ஸ்தோத்திரம். ஒரு நாளும் நமக்கு கோவம் வந்துடக்கூடாது, எரிச்சல் வந்துடக்கூடாது. வரியா பண்ணு, என்ன வேணா பண்ணு, ஏசப்பா என் கூட இருக்கிறார். லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை வைத்த லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க சாட்சியாய் வாழ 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 சத்துரு சொல்லுவான், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கைகளை வைத்த எல்லாரும் எழும்பி நிற்கும்படி கேட்கிற ரெண்டு கையை உயர்த்தி, ரெண்டு கையை உயர்த்தி, ஆண்டவரே எதை எனக்கு செய்தீரோ அது நன்மைக்காக செய்தீர் ஆண்டவரே.
சொல்லுவோமாக.
கையை உயர்த்தி சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, எதை எனக்கு செய்தீரோ அது நன்மைக்காக. சகலமும் நன்மையாய் நடக்கிறதே, நன்மையே நன்மையே. ஆமென். சகலமும் நன்மையாய் நடக்கிறதே, நன்மையே நன்மை. அந்த பாடலை சேர்ந்து பாடி கர்த்தரை மகிமை. ரெண்டு கையை உயர்த்தி, பிரைஸ் காட், அல்லேலூயா. சகலமும் நன்மையாய் நடக்கிறதே. கைகளை உயர்த்தி இந்த எல்லாரும் எல்லாரும் வேற சிந்த வேண்டாம். ஆண்டவரே நீர் எதை எனக்கு செய்கிறீரோ ஆமென். தம்பி, it's not interval. Joshua, it's not a interval. It's not a interval. Commitment நேரம் இது. வெளியில போறதுக்கான நேரம் இல்லை இது. கையை உயர்த்தி, கையை உயர்த்தி, எல்லாம் கையை உயர்த்தி தேவனை மகிமைப்படுத்தும். ஆமாங்க. Praise God. ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை. Praise God. ஹல்லேலூயா. ரெண்டு கைகளை உயர்த்தி, ரெண்டு கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, என் வாழ்க்கையில எதை நீர் செய்தாலும் நான் சாட்சியாய் வாழ்வதற்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன். எல்லாம் ஒப்பு கொடுங்க. ஆமென். ஹல்லேலூயா. ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, கையை உயர்த்தி கேளுங்க. ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஸ்தோத்திரம். Praise God. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். கைகளை உயர்த்தி சொல்லுங்க. ஆமென். ஸ்தோத்திரம். Praise God. ஆமென். கையை உயர்த்தி சொல்லுங்க. சகலமும் நன்மையா நடக்கின்றது. சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. சகலமும் நன்மையா நடக்கின்றது. நன்மையே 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 சகலமும் நன்மையா நடக்கின்றது. தாவீதை அற்பமாக எண்ணினதோ நன்மைக்கே. தாவீதை அற்பமாக எண்ணினதோ நன்மைக்கே. ஜாதிகளே
தகப்பனா
இஸ்ரவேலின் இஸ்ரவேலே ராஜாவா மேன்மைப்படுத்தினீரே. இஸ்ரவேலே ராஜாவா மேன்மை ரே சகலமோ நடக்கின்றது. எல்லாம் ஒப்பு கொடுங்க. நன்மையே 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 நன்மையே. ரெண்டு கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, நான் என்னை நம்பாமல் ஆண்டவரே, உயிரோடு எழுப்பின தெய்வமே, நான் உம்மை நம்புவேன் ஆண்டவரே. என்னுடைய சாட்சியுள்ள வாழ்க்கை துவண்டு போய் பயந்திருக்கிறதான பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதமான காரியமாய் மாறட்டும் ஆண்டவரே. உன்னை விரோதமாய் வெறுக்கிறவர்களுக்கு there is no any ஒரு முகாந்திரமும் இருக்காது பிள்ளையே. கவலைப்படாத. ஏன் எனக்கு இந்த காரியம் வருது? உன்னை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் வைப்பதற்காக கர்த்தர் இதை செய்கிறார். கையை உயர்த்தவருக்காக ஜெபம் பண்ணு. ஆண்டவர் பேசியிருக்கிற வார்த்தை மேன்மையான வார்த்தை. கர்த்தர் கைவிட மாட்டார், வெக்கப்பட விட மாட்டார். நன்மையும் கிருபையும் உன்னை தொடர ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். உமக்கே கன மகிமை துதி உண்டாகட்டும்.